அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, சொர்க்கத்திற்கே நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவர் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பெயர் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் அல் குரைஷி, குரைஷி வம்சத்தை சேர்ந்தவர். இவருடைய பரம்பரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடும்ப பரம்பரையுடன் போய் ஒன்று சேர்கிறது, கிலாப் இப்னு முர்ரா எனக்கூடிய மனிதருடன். இவருடைய தந்தையுடைய பெயர் மாலிக் இப்னு உஹைப், தாயுடைய பெயர் ஹம்னா. இவருடைய பிறப்பில் இரண்டு மூன்று கருத்துக்கள் இருக்கின்றன. ஹிஜ்ரத்துக்கு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னால் பிறந்தார் என்றும், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு பத்தொன்பது வருடங்களுக்கு முன் பிறந்தார் என்றும் இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. இஸ்லாத்துக்கு வந்த ஆரம்ப மனிதர்களில் ஸஅத் இப்னு அபி வக்காஸும் ஒருவர். ஏழாவதாக இஸ்லாத்துக்கு வந்த மனிதர் என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு நாள் கனவு ஒன்று கண்டார். இஸ்லாத்துக்கு வருவதை உற்சாகப்படுத்தும் முகமாக ஒரு கனவு இவருக்கு காட்டப்பட்டது. அதற்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் இவருடைய தாய் இவருடைய விடயத்தில் நீ இஸ்லாத்திலிருந்து திரும்பவும் குஃபருக்கு வர வேண்டும், அப்படி வரவில்லை என்றால் நீ வரும் வரை நான் எந்த ஒன்றையும் சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன் என்று கூறிக்கொண்டிருந்தார். உறுதியாக இருந்தார். இவருக்கு உள்ளத்தில் இஸ்லாம் ஆழமாக பதிர்ந்திருந்தது. அதனால் இவர் சொன்ன வார்த்தை, வல்லாஹி யா உம்மா, உம்மா அல்லாஹுவின் மீது ஆணையாக தாயே, லவ் கானத் லகி மிஅத்து நஃப்ஸின், உனக்கு நூறு உயிர்கள் இருந்து கொடுக்கப்பட்டு, ஃபஹரஜத் நஃப்சுன் நஃப்சுன், ஒவ்வொரு உயிரும் நீ இப்படியே பசியிலிருந்து இறந்து திரும்பி வந்து திரும்பி இறந்து இப்படி நூறு உயிர்கள் போனாலும், மா தரக்து ஃபீ தீனி ஹாதா ஷியா, நான் ஏற்றிருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து எந்த ஒன்றையும் நான் விடுவதாக இல்லை. அன்பானவர்களே, அந்த அளவுக்கு இஸ்லாத்தில் உறுதியாக இருந்தார். இவருடைய விடயத்தில் குர்ஆன் ஆயத்தும் இறக்கப்பட்டது. وَإِنْ جَاهَدَاكَ عَلَىٰ أَنْ تُشْرِكَ مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கும் விடயத்தில் உங்களுடைய தாய் தந்தை உங்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை கூறினால், வற்புறுத்தினால் நீங்கள் அவர்களுக்கு அடிபணிய தேவையில்லை என்ற குர்ஆன் ஆயத்தும் இவர்களுடைய விடயத்தில் இறங்கியது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அனைத்து யுத்தத்திலேயும் கலந்து கொண்டவர். உஹதாக இருக்கலாம், பத்ராக இருக்கலாம், ஃபத்ஹு மக்காவாக இருக்கலாம், அதிகமான யுத்தங்களில் கலந்து கொண்டவர். ஆரம்பத்திலேயே மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த ஒரு சஹாபி. இவருடைய சிறப்புகள் கூறப்படுகிறது. முதலாவது இஸ்லாத்தில் அம்பு எய்த சஹாபி இவர்தான். முதலாவது இஸ்லாத்தில் இவரின் மூலம்தான் அம்பு எய்யப்பட்டது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவும் இவருக்கு இருந்தது. இவர் ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை பார்த்து கூறிய வார்த்தை, யா சஅத் அத்திப் மத்அமக தகுன் முஸ்தஜாப தஅவா. ஸஅத் இப்னு அபி வக்காஸ், உங்களுடைய சாப்பாட்டை உணவை நீங்கள் ஹலாலாக்கி கொள்ளுங்கள், துஆ ஏற்றுக்கொள்ளப்படுபவரில் ஒருவராக மாறுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு செய்த அந்த துஆ, இவர் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒருவராக இருந்தார். அதாவது இவர் கையேந்தினால் அல்லாஹு தஆலா இவருடைய துஆவை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலும் இவர் பல இடங்களுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டார். முக்கியமாக ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் பெரும் பெரும் வெற்றிகளுக்கு காரணமாக இருந்தார். காதிசியா என்ற யுத்தம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் முஸ்லிம்களுக்கும் பாரசீகர்களுக்கும் மேற்பட்ட ஆக பெரிய ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில் இவர்தான் படை தளபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார். இவர் மூலம்தான் இந்த யுத்தம் வெற்றி கொள்ளப்பட்டது. மக்களை அவ்வளவு பெரிய எதிரிகள் முன்னிலையிலும் மிகவும் உற்சாகமூட்டக்கூடிய வார்த்தைகளை கூறி இவர்தான் அந்த மக்களை அந்த எதிரிகளின் பக்கம் முன்னேற செய்த பெருமையும் ஹஜ்ரத் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்தது. மிகவும் பேணுதலாக ஒரு மனிதராக இருந்தார். இவரின் மூலம் கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்னால் உள்ள பாடங்களில் ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட சிஃபீனுடைய யுத்தம், ஜமலுடைய யுத்தம், இந்த யுத்தங்களின் போதும் இவர் அந்த யுத்தங்களில் பங்கெடுக்காது ஒதுங்கிய மனிதராக இருந்தார். இவர் மிகவும் பேணுதலாக இருந்ததற்கு இது ஒரு சான்றாக அமைகிறது. அல்லாஹ் தஆலா இவருக்கு அதிகமான வீரத்தையும் கொடுத்திருந்தார். என்றாலும் ஹஜ்ரத் உமருடைய ஆட்சி காலத்தில் இவருக்கு எதிராக ஒரு மனிதர் இட்டு கட்டினார். இவர் ஆட்சியில் மோசமானவர், மக்களுக்கு அநீதி இழைக்கக்கூடியவர் என்று. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு விசாரித்த பின் அந்த மனிதர் சொன்னது பொய் என்று உறுதியானது. இவர்களுக்கு வந்த கவலை, ஆத்திரம், கையை ஏந்தி அந்த மனிதருக்கு எதிராக துஆ செய்தார். அல்லாஹும்ம இன் கான ஹாதா الرجل قد இஃப்தரா அலைய, அல்லாஹ் அந்த மனிதர் எனக்கு எதிராக எனக்கு என் மீது இட்டு கட்டியிருந்தால் ஃபத்தில் உமரஹு வஅத்தில் ஃபக்ரஹு, அவருடைய ஆயுளை கூட்டிவிடு, அவருக்கு வறுமையை கொடுத்துவிடு என்றெல்லாம் இவர் வந்த கவலையில் அல்லாஹ்விடம் பதுவா செய்தார். அன்பானவர்களே, துஆ ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருந்ததனால் அல்லாஹு தஆலா இவருடைய பதுஆவை கபூல் செய்து கொண்டான். பிற்காலத்தில் அல்லாஹு தஆலா இவருக்கு மிகவும் நீளமான ஆயுளை கொடுத்திருந்தார், வறுமையை கொடுத்தான். மக்களிடம் யாசகம் கேட்கக்கூடியவராக இருந்தார். கடைசி காலங்களில் இவர் வீதியில் பெண்களுக்கு பின்னால் செல்லக்கூடிய ஒருவராக மாறினார். மக்கள் இவரை பார்த்து சொல்லும் பொழுது அர்ஜுனுன் மஃப்தூனுன், சோதிக்கப்பட்ட ஒரு மனிதர். அசாபத் ஹுதாவத் சஅத், இவருக்கு ஸஅத் இப்னு அபி வக்காஸ் உடைய அந்த துஆ இவருக்கு இவருடைய விடயத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது, அதனால தான் இவர் இப்படி தடுமாறுகிறார் என்று மக்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, அநீதி இழைத்தவர்களுடைய துஆக்களை எப்பொழுதும் நாங்கள் பயந்து கொள்ள வேண்டும். இப்படி ஹதரத் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் இஸ்லாத்துக்கு பெரும் பெரும் உதவிகள் கிடைக்கப்பட்டுள்ளது. எத்தனையோ வெற்றிகளுக்கு காரணமாக இருந்த ஒரு மனிதர். அல்லாஹு தஆலா இவரின் மூலம் அதிகமான இஸ்லாத்துடைய பகுதிகளை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலும் வெற்றி கொள்ள செய்தார். எனவே இப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் படித்து அதிலிருந்து படிப்பினைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நானும் நீங்களும் மாறுவதற்கு அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இவர் ஹதரத் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியத் இப்னு அபி சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதீனாவில் வைத்து வஃபாத்தானார்கள். ஜன்னத்துல் பக்கியில் இவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.